இணையத்தில் பரவும் வதந்திகள் தனக்கு மட்டுமல்ல யாருக்குமே நடக்கக்கூடாது என்று நினைப்பதாக கிரிக்கெட் வீரர் சகலின் முன்னாள் மனைவியான தனஸ்ரீ தெரிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் வீரர் யுஸ்வேந்திர சகல் நடன கலைஞரான தனஸ்ரீ வர்மாவை கடந்த 2020ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். அதன்பின் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் 2 ஆண்டுகள் பிரிந்து வாழ்ந்தனர். இதையடுத்து இருவரும் விவாகரத்து கோரி மும்பை குடும்ப நல நீதிமன்றத்தை நாடினர். இவர்கள் இருவரும் ஏற்கனவே 18 மாதங்கள் பிரிந்து வாழ்ந்துவிட்டதால் நீதிமன்றம் மார்ச் மாதம் விவாகரத்து கொடுத்தது. இவர்கள் இருவரும் பிரிந்த பிறகு யுஸ்வேந்திர சகலின் ரசிகர்கள் தனஸ்ரீ வர்மாவை இணையதளத்தில் கடுமையாக விமர்சனம் செய்து கேலி செய்து வந்தனர். இந்நிலையில் விவாகரத்து பற்றி இத்தனை நாட்களாக பதிலேதும் அளிக்காமல் இருந்த தனஸ்ரீ வர்மா முதன்முறையாக மனம் திறந்து பேசியுள்ளார். அதில் தனிப்பட்ட வாழ்க்கை என்பது ரகசியமாக இருக்க வேண்டும் என்றும் ஒரு நாணயத்திற்கு 2 பக்கங்கள் இருப்பதாகவும் கூறினார். தான் ஒரு விஷயம் பற்றி பேசவில்லை என்பதற்காக பலரும் தங்களுக்கு தெரிந்த விஷயத்தை பேசுவது சரியல்ல என்று கூறியுள்ள அவர், இதுபோன்று இணையத்தில் பரவும் வதந்திகள் தனக்கு மட்டுமல்ல யாருக்குமே நடக்கக்கூடாது என்று நினைப்பதாக தெரிவித்துள்ளார்.